வணக்கம், என் பெயர் மா Kanishka. நான் Frontline NewGen International பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நான் சிலப்பதிகாரத்தை பற்றி பேசப் போகிறேன். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு என்றார் பாரதியார். சிலப்பதிகாரம் தமிழில் எழுதப்பட்ட ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. இந்நூல் பாட்டிட்டையிட்ட தொடர்நிலை செய்யுள் எனவும் வழங்கப்படுகிறது. இக்காப்பியத்தில் இயல், இசை, நாடகம் என்று மூன்றினையும் காணலாம். ஐம்பெரும் காப்பியங்களில் முதல் பெருங்காப்பியமாக போற்றப்படுவது சிலப்பதிகாரம் ஆகும். ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இவையே ஐம்பெரும் காப்பியங்கள் ஆகும். இப்பொழுது நாம் சிலப்பதிகார காப்பியத்தின் பெயர் காரணத்தை பற்றி அறிவோம். சிலம்பு காரணமாக உருவான கதை ஆனதால் சிலப்பதிகாரம் என்ற பெயர் பெற்றது. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்று இரு சொற்களால் ஆனது. சிலம்பு என்கிற அணியே இந்த கதையை அலங்கரித்த காரணத்தால் இப்பெயர் உண்டானது. இப்பொழுது நாம் சிலப்பதிகார காப்பியத்தின் ஆசிரியரை பற்றி அறிவோம். சிலப்பதிகார காப்பியத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். இவர் இளவரச பட்டத்தை விடுத்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார். தன் அண்ணன் செங்குட்டுவனுடன் மலைவளம் காண சென்றும் போது கண்ணகியை பற்றிய செய்திகளை சீத்தலை சாத்தனார் என்னும் புலவர் மூலம் அறிந்தார் இளங்கோவடிகள். கண்ணகியின் கற்பொழுக்கமும் பாண்டிய மன்னனின் மன்னனின் நெடுஞ்செழியனின் நேர்மையும் அரசியல் நடுநிலைமையும் அவரை மிகவும் கவர மூவேந்தர்களுக்குரிய உயர்காவியமாக சிலப்பதிகாரத்தை கவிப்புனைந்தார் இளங்கோவடிகள். இப்பொழுது நாம் சிலப்பதிகார காப்பியத்தின் சிறப்புகளை பற்றி அறிவோம். ஒருவரது வாழ்க்கையை முழுமையாக பார்த்து உயர்ந்த உண்மையை காட்டி மனித சமுதாயத்தை வழிநடத்தி செல்லும் முதல் இலக்கிய முயற்சியாக மற்றும் பெருங்காப்பியமாக போற்றப்படுவது சிலப்பதிகாரமாகும். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரமாகும். கோவலன் கண்ணகி கதை கூறும் படைப்பாக மட்டும் அல்லாது தமிழர்களின் கலை, இலக்கியம் போன்றவற்றை வெளிப்படு வெளிப்படுத்துவதாகவும் அமைந்துள்ளது. இவ்விலக்கியம் பாடல் வடிவில் அமைந்துள்ளது. இப்பொழுது பண்டைய நாட்டு நெறிமுறைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் வகையில் இவ்விலக்கியம் அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் காப்பிய தலைவியை பற்றி அறிவோம். பெருங்காப்பியம் தன்னிகரில்லாத தலைவனை கொண்டிருந்தல் வேணும். ஆனால் சிலம்பில் கண்ணகி தன்னிகரில்லாத தலைவியாக போற்றப்படுகிறாள் என்பது காப்பியத்திற்குரிய சிறப்பாகும்.
பல பெயர்கள் கொண்ட காப்பியம் தமிழில் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம் இவையே பல பெயர்கள் கொண்ட காப்பியமாகும். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரமாகும். இதனை அடியொற்றியே பல காப்பியங்கள் எழுதப்பட்டுள்ளன. காப்பியங்கள் அரசர்கள் அல்லது இறைவனுடைய புகழை பாரும். அவ்வாறன்றி கோவலன் கண்ணகி என்கிற குடிமக்களை தலைவன் தலைவியாக கொண்டிருந்து இன்னும் பல குடிமக்களை முதன்மை கதை மாந்திரங்களாக கொண்டிருந்து எழுதப்பட்ட நூல் என்பதால் குடிமக்கள் காப்பியம் எனப்படுகிறது. சிலப்பதிகாரத்திற்கு பல சிறப்புகள் ஒன்று உண்டு. அவற்றில் ஒன்று முத்தமிழ் காப்பியம் என்பதே ஆகும். காப்பியத்தில் முத்தமிழ் காப்பியம் முத்தமிழின் சிறந்த கூறுகளான இயற்றமிழ் கூறுகளும் இசைத்தமிழ் கூறுகளும் நாடகத்தமிழ் கூறுகளும் செறிந்து கிடக்கின்றன. தமிழறிஞர்களால் இதுவரை பல நூல்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் அதிக அளவில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட நூல் எனும் சிறப்பை சிலப்பதிகாரம் பெறுகிறது. சிலப்பதிகாரமானது அறநெறிகளை நமக்கு உணர்த்தும் சிறந்த நூலாகும். சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள்: அரசில் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவார், ஊழ்வினை உறுத்து வந்தூட்டும். இப்பொழுது நாம் காப்பிய அமைப்பை பற்றி அறிவோம். சிலப்பதிகார காப்பிய நிகழ்ச்சிகள் முறையே சோழ, பாண்டிய, சேர நாடு என்று மூன்று நாடுகளிலும் தல் மூவேந்தர்களின் தலைநகர்களிலும் நடந்த நிகழ்ச்சிகளாம். எனவே இக்காப்பியம் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என்று மூன்று காண்டங்களாக பிரித்து வகுத்து கூறப்பட்டுள்ளன. இந்த மூன்று காண்டங்கள் முப்பது காதைகளாக அமைந்துள்ளன. காண்டம் பொருள் பெரும் பிரிவு என்பதே ஆகும். இப்பொழுது நம் சிலப்பதிகார காப்பியத்தின் மங்கள வாழ்த்தை பற்றி அறிவோம். சொற்களுக்கு வலிமை உண்டு என்று நம் முன்னவர்கள் நம்பினார்கள். கடவுள் வாழ்த்தோடு நூல்களையும் உயர்ந்த காப்பியங்களையும் தொடங்குவது மரபு என்பர். கவிஞன் தான் வழிபடுகின்ற கடவுளையாவது அல்லது பாட எடுத்துக்கொண்ட பொருளுக்கு ஏற்புடைய கடவுளை வாழ்த்தி தொடங்குவது மரபு என்பர். சிக்கல் என என்றால் எந்த கடவுளை வாழ்த்தினார் என்று ஆராய புறப்பட்டுவிடும் ஒரு கும்பல். அது அவங்கள் வணங்கும் கடவுள் இல்லை என என்றால் அந்த நூலையே புறக்கணித்து விடுவார்கள். இளங்கோவடிகள் சற்று மரபிலிருந்தே விலகுகிறார். முதல் பாடலையே புரட்சியை ஆரம்பிக்கிறார். கடவுளை விட்டுவிட்டு இயற்கையை இயற்கையை வாழ்த்துகிறார்.
நிலவை சூரியனை கதை தொடங்கும் நிலத்தை போற்றி காப்பியத்தை தொடங்குகிறார். நிலவும் சூரியனும் மழையும் இது எல்லோருக்கும் பொதுவாக உள்ளது. என் சூரியன் உன் சூரியன் என்று உரிமை கொண்டாட முடியுமா? சிலப்பதிகாரத்தின் மங்கள வாழ்த்து. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர் தாட்சென்னி குளிர் வெண்கொடை போன்று இவ்வம் கண்ணுலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கொட்ட மேரு வளம் திரித்தலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவனளி போல் மேல் மேல் நின்றுதான் சுரத்தலான். பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் வீங்கு நீர் வேலி உலகிற்கு அவன் குலத்தோடு ஓங்கி பறந்து ஒழுகலான். நிலவும் சூரியனும் மழையும் இது எல்லோருக்கும் பொதுவாக உள்ளது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பணக்காரன் ஏழை என்றெல்லாம் பார்த்து பெய்வதில்லை மழை, காய்வதில்லை நிலவும் சூரியனும். அதுபோல அனைத்து குடிமக்களுக்கும் அரசன் நடுநிலையாக இருப்பான், இருக்க வேண்டும் என்று முதல் பாட்டிலேயே எடுத்து வைக்கிறார் அடிகளார். அரசன் சிறந்த கொடையாளனாக இருக்க வேண்டும். ஏழைகளுக்கு, வறியவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். வரி விதிப்பதும் போர் செய்வதும் மட்டும் அரசனின் கடமை அல்ல. மழை போல பலன் கருத்தாமல் உதவ வேண்டும். அரசன் இரக்கம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும். நிலவு எப்படி குளிர்ந்து சுகமாக இருக்கிறதோ அப்படி இருக்க வேண்டும். கொடுங்கொழுனாக மக்களை வாட்டி விதைப்பவனாக இருக்கக்கூடாது. அரசாங்கம் வெளிப்படையாக நடக்க வேண்டும். அனைத்து மக்களையும் வெளிச்சம் இருக்கிறபடி காணும்படி இருக்க வேண்டும். ஒளிவு மறைவின்றி நடக்க வேண்டும். சூரிய ஒளி எவ்வாறு உதவுகிறதோ அப்படி. கண்ணகி தன் தனது கற்ப நெறியினால் அவள் வழுவாமல் இருந்ததனால் அவளது கற்பத்தீயினால் மதுரையே எரிந்தது என்பது வரலாறு. அதனால்தான் சேர மன்னன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு கோயில் எழுப்பி கண்ணகியின் பெருமையை உலகிற்கு காட்டினான். சிலப்பதிகாரமானது நமக்கு அறநெறி அறநெறிகளை உணர்த்தும் சிறந்த நூலாகும். அரசியல் பிழை செய்தவனுக்கு அறமே யமன் என்றும் பெருமைமிக்க பத்தினியை பெரியோர் போற்றுவார் எனவும் ஊழ்வினை தொடர்ந்து வந்தே தீரும் எனவும் வெளிப்படுத்துகின்றது. இதை போன்றே இதை போன்றே அறநெறிகளை உணர்த்தும் சிலப்பதிகாரத்தின் கருத்துக்களை வாழ்வில் கடைபிடித்து அறநெறி தவறாமல் வாழ்வோமாக. நன்றி.